அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடிக்கு எதிராக திரும்பிய செல்லூர் ராஜு. அதிமுகவில் சமீபத்தில் செங்கோட்டையன் நீக்கப்பட்டார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், பிரிந்து போன சசிகலா, ttv Dinakaran, ops போன்றோர்களை கட்சியில் மீண்டும் இணைக்க வேண்டும், கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும். கட்சி ஒருங்கிணைந்து வலிமையான இயக்கமாக இருந்தால் மட்டுமே எதிர்வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறக்க முடியும் என செங்கோட்டையன் கூறி வந்தார். ஆனால் செங்கோட்டையன் கூறிய மறுநாளே அவரது கட்சி பொறுப்புகள் பறிக்கப்பட்டது. அதன் பின்பு நான்கு நாட்களுக்கு முன்பு பசும்பொன்னுக்கு சென்ற ops, ttv Dinakaran, Sasikala போன்றோர்களை செங்கோட்டையன் சந்தித்து அவர்களோடு குரு பூஜையில் கலந்து கொண்டார். இதனால் அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த மதுரையினுடைய மாவட்ட செயலாளரான செல்லூர் ராஜு அவர்கள், எனக்கும் எடப்பாடி பழனிசாமியிடம் நிறைய கருத்து முரண்பாடுகள் இருந்துள்ளது, மனக்குமரல்கள் இன்றளவும் இருந்து வருகிறது. ஆனால் அதை நான் பொதுவெளியில் கொட்டி தீர்த்துவிட முடியாது. கட்சி என்று வந்தால் அதற்கென்று ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. நமக்கு ஏற்படக்கூடிய மன வருத்தம், பிரச்சனைகளை கட்சியின் மேலிடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமே தவிர அதனை விடுத்து செய்தியாளர்களிடமோ பொதுவெளியிலோ அறிவிப்பதனால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. இதனால் கட்சியினுடைய நற்பெயர் கெட்டுப்போகும். மேலும் கட்சியின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இது அமைந்துவிடும். எனக்கும் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் உள்ளது. வரும் நவம்பர் மாதம் நடைபெற உள்ள பொதுக்குழு கூட்டத்தின் பொழுது எனது மனக்குமரலை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களிடம் எடுத்து கூற திட்டமிட்டிருக்கிறேன். எங்களுக்கு உள்ள குறைகளை அவரிடம்தான் கூற வேண்டும், அவர்தான் அதனை தீர்த்து வைக்க வேண்டும். அதனை விடுத்து வேறு யாரிடம் கூறி என்ன பயன்? இந்த கட்சியை வழிநடத்தக்கூடியது எடப்பாடி பழனிச்சாமி தான். அவரது தலைமையில் கட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வரும் தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்கும். மேலும் அதிமுக வலிமையான கூட்டணியையும் உருவாக்கும். இதில் எங்களுக்கு பூரண நம்பிக்கை உள்ளது. வரும் தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களது முதல் இலக்கு. திமுக மக்களிடம் பொய் பரப்புரைகளை கூறி ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது. மீண்டும் அதே பொய் பரப்புரைகளை கூறி அவர்கள் மக்களை ஏமாற்ற முற்பட்டு வருகிறார்கள். எஸ்ஐஆர் என்பது தென்னிந்தியாவிற்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு திட்டம். அதனை மத்திய அரசு அமல்படுத்தக்கூடாது. வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு அது குறித்து பேசிக்கொள்ளலாம். அதுவரையிலும் அதனை நடைமுறைப்படுத்தக்கூடாது. தென்னிந்தியாவில் மக்கள் தொகை குறைவாக இருந்து வருகிறது. ஆனால் வட இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது. குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின் மூலம் தென்னிந்தியாவில் உள்ள மாநிலங்கள் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியுள்ளார்கள். ஆனால் வட இந்தியாவில் இவற்றை எதையும் காது கொடுத்து கேளாமல் இந்த திட்டத்தையும் சிறப்பாக செயல்படுத்தாமல் விட்டுவிட்டதன் விளைவு வட இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக உள்ளது. ஆனால் ஒரு திட்டம் கொண்டு வரப்பொழுது அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியவர்களுக்கு பாராட்டுதலை தெரிவிக்க வேண்டும், சிறப்பாக செயல்படுத்தாதவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது அது வேறு மாதிரியாக மாறியுள்ளது. சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு தண்டனை கொடுப்பது போன்றும் சிறப்பாக செயல்படாதவர்களுக்கு பரிசு கொடுப்பது போன்றும் மக்கள் தொகை அடிப்படையில் வரும் தேர்தலில் மக்களவை உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை விரிவாக்கம் செய்தால் அதனால் வட இந்தியாவில் பிரதிநிதித்துவம் அதிகமாகும், தென்னிந்தியாவின் பிரதிநிதித்துவம் குறையும். தென்னிந்தியாவினுடைய பிரதிநிதித்துவம் குறைந்தால் வட இந்தியாவை மட்டுமே நம்பி பல கட்சிகள் ஆட்சி அமைக்க முற்படும், தென்னிந்தியாவை புறக்கணிக்கும். ஏற்கனவே தென்னிந்தியாவை தேசிய கட்சிகள் புறக்கணித்துத்தான் வருகிறார்கள். முக்கிய திட்டங்கள் பல வட இந்தியாவில் தான் செயல்படுத்தப்படுகின்றன, தென்னிந்தியாவிற்கு பாராமுகம் காட்டப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வட இந்தியாவை நம்பி மட்டும் தேர்தல் நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் எஸ்ஐஆரால். எனவே அது ஒரு காலத்திலும் நடைபெற்றுவிடக்கூடாது. அப்படி நடைபெற்றால் தென்னிந்தியாவினுடைய பிரதிநிதித்துவத்தை அவர்கள் கேலி பேச்சுக்கு ஆளாக்கி விடுவார்கள். தென்னிந்தியாவை அவர்கள் நம்பியிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மேலும் வட இந்தியாவில் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்றாலும் அப்பொழுது தமிழர்களை இழிவாக பேசி தமிழர்களை இழுத்து அரசியல் செய்யக்கூடிய நிலையில்தான் பாஜக இருந்து வருகிறது எனவும் குறிப்பிட்டிருந்தார். நன்றி.